ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Prawn Pepper Masala. வாங்க நம்ம இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம 1/2 டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை ஒரு பிஞ்சளவு, பூண்டு வந்து 4 சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கலந்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு கூடவே 2 பெரிய பெரிய வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ வந்து நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போது 250 கிராம் ப்ரானை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ப்ரான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், சிவப்பு மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாத்தூள் வந்து கூட்டவோ இல்லை குறைக்கவோ நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா இது ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கணும். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போது ப்ரான் வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றணும். 250 கிராம் ப்ரான் எடுத்ததுனால 150 மில்லி லிட்டர் வந்து நம்ம தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து இது ப்ரான் வந்து வேகணும். இப்போ வந்து 2 மினிட்ஸ் என்ன பண்ணணும், நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ப்ரான் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்சளவு மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம வந்து 1/2 டீஸ்பூன் வந்துட்டு பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்துட்டு தூவி இறக்கணுன்னா நம்ம வந்து சுவையான டேஸ்டியான Prawn Pepper Masala ரெடி. இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.